இங்க இந்த எறும்பு விசிலுது விசிலுத ஒரு ஒரு எறும்பா உள்ள இலையை கொண்டு போயிட்டே இருக்குது. அப்போ ஒரு எறும்பு டிஃப்ரெண்டா ஒரு செருப்பு தூக்கிட்டு நிக்குது. டேய் என்னடா இதெல்லாம் கொண்டு வந்திருக்க, இதெல்லாம் நம்ம கூடுக்கு செட் ஆகாது, போடா போடா அப்படின்னு சொல்லி அவங்கள துரத்தி விட்டுறாங்க. அப்படி மறுபடியும் இலைங்களை கொண்டு வரது மட்டும் அப்படி உள்ள அமிச்சிட்டே இருக்கும்போது மறுபடியும் இன்னொரு எறும்பு ஒரு பெருசா கூலிங் கிளாஸ் கொண்டு வருது. டேய் எத்தனை தடவைடா சொல்றது, போங்கடா நீ எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி அவங்களையும் துரத்தி விட்டுறாங்க. அப்படியே போக போய் இன்னொரு எறும்பு ஒரு பெரிய சீப்பா கொண்டு வருது. டேய் நீ எனக்கு தேவையில்லடா அப்படின்னு விசில் ஊதி அவங்களையும் போக வச்சிடறாங்க. அப்படியே சாயந்தரம் எல்லா எறும்பும் உள்ள வந்துடுது. அப்போ ஒரு எறும்பு ஒரு பெருசா ஏதோ சுருளாட்ட தூக்கிட்டு வருது. டேய் உங்களுக்கு வேற பொழப்பே இல்லையாடா, நான் என்ன சொன்னா நீங்களே என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க, போடா நீங்க வேணாம் அப்படின்னு சொல்லி அவங்களையும் துரத்தி விட்டு கதவை சாத்திட்டு அந்த பைப்ல தூங்க போயிடுது. அடுத்த நாள் காலையில இதே வேலை மறுபடியும் கண்டினியூ ஆயிட்டு இருக்கும்போது டேய் என்னடா துரத்தி விட்டவங்க ஏதோ பண்ணிட்டு இருக்கானுங்க போல அப்படின்ட்டு பின்னாடி திரும்பி பாக்குறாங்க. ஒரு மாளிகை மாதிரி கட்டி வச்சிருக்காங்க அந்த இதெல்லாம் வச்சு. இதை பார்த்தோன்னே டேய் இங்க வேணாம்டா அதுவே நல்லா இருக்கு அப்படின்னு இங்க இருக்க இலையெல்லாம் அப்படியே தூக்கி போட்டு அந்த மாளிகைக்கு குடு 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 ஓடிடுறாங்க. இதை பார்த்தா வேண்டான்னு சொன்ன எறும்பு என்னடா பண்றது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கு. இது மூலமா உங்களுக்கு என்ன புரிஞ்சுது அப்படின்னு ஒரு கமெண்ட் தட்டி விட்டு போங்க. மேலும் நெக்ஸ்ட் நாள் சந்திப்போம்.